ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் பறவைங்க கூடு கட்டும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும்.
ம்.
ஆனால் ஒவ்வொரு பறவையும் ஒவ்வொரு வித்தியாசமான முறையில் கூடு கட்டுறது எனக்கு இங்கே வந்து தாங்க தெரியும்.
சொல்லுங்க.
பறவைங்க கூவுறதுல மட்டும் இல்லைங்க, கூடு கட்டுறது கூட ஸ்பெஷல் தாங்க.
நிறுத்துங்க.
ஒவ்வொன்றும் அவ்வளோ யூனிக்காக பார்த்து பார்த்து கட்டி வச்சுருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பறவையும் அது எந்தெந்த மாதிரி கூடு கட்டும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் இங்கே கொடுத்துருந்தாங்க. அந்த கூட்டை வந்து அவங்க ஒரு கிளாஸில் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்காங்க.
ம் ம்.
ஏன்னா நம்ம கை தான் சும்மா இருக்காது பார்த்தீங்களா, அதனால் அவங்க அப்படி வச்சுருக்குறாங்க.
ம் ம் ம்.
எனக்கு ரொம்ப பிடிச்சது தூக்கணாங்குருவி கூடு தாங்க. நான் பார்த்ததுல அது எனக்கு ஸ்பெஷல் தாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தா அதை விட ஸ்பெஷலாக நிறைய இருக்குதுங்க. என்னடா பார்க்க இவ்வளோன்ட்டு இருக்கு, ஆனால் இதுக்கு இவ்வளோ பெரிய மூளையா அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொன்றும் அவ்வளோ ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. தூக்கணாங்குருவி கூட ரொம்ப நேரமாக தேடிட்டு இருந்தேன். பார்த்தா அதை இவ்வளோ பெருசாக வச்சுருக்குறாங்க. பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி. அப்புறம் என்ன, சும்மா இருப்போமா, கூட்டுக்குள்ளே போய் உட்காந்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அங்கே வந்து கிளம்பிட்டோம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பாய்.